ஒரு லெவலுக்கு மேலே வந்து தூக்கமே இல்லாத நிலை கூட வரும். ஆனால் அது யோக நித்திரை ஆகிடும். இப்போது நான்லாம் தூங்குறதே இல்லை. எனக்கு மந்திரம் இருக்குது, இப்போ உக்காந்துக்கிட்டோ படுத்துக்கிட்டோ மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு எல்லாமே தெரியும். அந்த தூக்கத்திலேயே கூட எனக்கு என்னை யார் கூப்பிடுறாங்க, யாருடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் நான் விசிட் பண்ணுறேன் எல்லாமே தெரியும். ஸோ கண்ணனவன் தூங்கி விட்டால் காசினியில் உயிர்கள் ஏது அப்படின்வாங்க. சில நிலையை அடைந்தவர்கள் தூங்கவே முடியாது. அதனால் ஆழ்ந்து கண் துயிலும் போதும் அப்படின்னு ஒரு வரி இருக்கு. எல்லா நேரத்துலையும் சாமியை நினச்சிக்கிட்டே இருக்கிறவங்க, அல்லும் பகலும் அனவரதமும் நினைப்பார்க்கு அப்படின்வாங்க. எப்பயுமே சாமியை நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு வாழ்க்கை இருக்குது. அதுக்கு தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னு சொல்லுவார். தூங்கின மாதிரி இருக்கு, ஆனால் தூங்க மாட்டாங்க. ஸோ தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். அப்போ அந்த தியானத்தில் தூங்குற போது அதுக்கு அரி துயில்னு பேர். வேணா நீங்கள் ஆ ரீன்றத ஹ ரீன்னு கூட சொல்லிக்கலாம். பெருமாள் அப்படி தான் தூங்குற. அறிந்து, இன்னொன்று ஹரிந்து, அரியை போல. அதனால் ஹரித்துயில் அரித்துயில் ரெண்டும் ஒன்று தான். அது அந்த நிலைகளை தொட முடிஞ்சால் you will always be healthy, you will not be bored with less sleep or whatever is that.